ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi Adhiparasakthi. செவ்வாழ தொண்டர்களுக்கும் செவ்வாழ பக்தர்களுக்கும் வார்பட மன்றங்களுக்கும் அனைத்துக்கும் யூடியூபர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துகளும் அம்மாவோட ஆசையும் அருளும் அமைதியும் நிம்மதியும் வறட்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மாவோட அருளும் ஆசையும் உண்டு. ஓம் சக்தி.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இன்றைய நாள் மகனை மகானாக்கிய நன்னாளில் அவதார தெய்வம் அருள் திரு பங்காரு அம்மாவின் பூரண ஆசிகளுடன் மங்களம் பொங்கும் குரோதி தமிழ் புது வருட தின நல்வாழ்த்துக்கள். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. மகனுக்கு என்றைக்கு தண்ணீர் ஊற்றி மகானாக ஆக்கினேனோ அன்றே என் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொண்டான். அடிகளாரை வணங்குவது உன் வேலை, உன்னை ஏற்றுக்கொள்வது என் வேலை. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ஸ்ரீ குரோதி தமிழ் வருட பிறப்பு விழாவினை காஞ்சிபுரம் மாவட்டம் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்களும் வழிபாட்டு மன்றங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை புதுச்சேரி மாநிலம் குருவப்ப நாயக்கன் பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். பங்காரு அடிகளுக்கு போற்றி, omsakthi அம்மா அவர்களுக்கு போற்றி, omsakthi Parasakthi. நான் இந்த மன்றத்துக்கு 16 வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மன்றத்துக்கு வந்த பிறகு எனது இரண்டாவது மகள் ரொம்ப முடியாமல் இருந்தால் பக்கத்து வீட்டு பெண் வந்து அவளுடைய கையில் இந்த கயிறை கட்டி, இந்த முறை அவளுக்கு சுகமாயிடுச்சுன்னா அடுத்த முறை நீங்கள் தொடர்ந்து மன்றத்துக்கு வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னதை, அதன்படி அந்த வருடமே அவளுக்கு உடம்பு சுகமாகி 2 வயதில் அவளை கூட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி 18 வயது, அவள் மிக நன்றாக இருக்கிறாள். அதன் பிறகு இங்கு வந்து தொட்டி கட்டி போட்டேன். இங்கே நான் வேற ஒருத்தருக்காக குழந்தை வேண்டி தொட்டி கட்டி போட்டேன். ஆனால் தாய் மிக லேட்டாக என்னுடைய மடியை நிரப்பி எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்று கொடுத்திருக்க பரிசாக கொடுத்தாள். அந்த ஆண் குழந்தை இப்பொழுது 10ஆம் வகுப்பு படிக்கிறான். மிக நன்றாக ஆரோக்கியமாக அம்மாவின் அருளால் ஆரோக்கியமாக இருக்கிறான். உண்மையிலே இந்த மன்றத்தில் வரும்போது ஒவ்வொரு முறையும் இந்த சிவப்பு புடவை கட்டி இந்த மன்றத்துக்கு வரி எடுத்து வைக்கும் வரும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அருளும் ஒவ்வொரு சிறப்பும் கிடைக்குது. இந்த முறை நான் வேறு ஒரு வேண்டுதலோடு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அம்மா அந்த வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கிற முழு நம்பிக்கை இருக்குது. அந்த வேண்டுதல் நிறைவேற்றிய பின்பு மீண்டும் அந்த வேண்டுதல் என்ன என்று உங்கள் அனைவரும் முன்பு கூறுவேன். நன்றி, வணக்கம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்திற்கு நமது அருள் திரு அம்மா அவர்கள்தான் ஆணிவேர். நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை முன்னிட்டு மலேசியா ஜெயமாஸ் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மலேசிய வாழ் செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் செவ்வாடை தொண்டர்கள் வசதி குறைந்த நபர்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.